ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான சின்ன திரை காதல் ஜோடி வந்து பிரெக்னன்சியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த கப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா actor Surender and actress Nivedita. ரெண்டு பேருமே திருமகள் சீரியலில் ஒன்றா ஆக்ட் பண்ணி அந்த டைம்லேயே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இந்த இயர், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரியில் மேரேஜ்மே பண்ணிக்கிட்டாங்க. இவங்க தான் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க த்ரூ இன்ஸ்டாகிராம் மூலமாக. எஸ், ஆக்ட்ரஸ் நிவேதிதா அவர்கள் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பிக்சரை வந்து லிஃப்ட் முன்னாடி நின்றுட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஷேர் பண்ணி we are waiting not just for the lift, நாங்கள் லிஃப்ட்காக மட்டும் வெயிட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்ஷன் போட்டிருக்காங்க. New beginnings, mom and dad, Poppins baby on the way, not just waiting for the lift அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்க அந்த கேப்ஷன் மூலமாக அவங்க ப்ரெக்னன்சியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. அவங்க கூட ஆக்ட் பண்ண கோ ஆர்டிஸ்ட் அண்ட் செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு விஷஸ் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சார்பாகவும் இந்த அழகான காதல் ஜோடிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். நல்லபடியாக ஹெல்த்தியாக சேஃப்டியாக பேபியாக டெலிவர் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.